ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் என் லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் 6th முடித்து 7th படிக்கிற நேரம் நாங்கள் சிவகாசியில் இருந்தோம். குடும்பத்தில் ரொம்ப ஏழ்மையான கஷ்டமான சூழ்நிலையில் தொடர்ந்து என்னால் படிக்க முடியாத சூழ்நிலை, அம்மா என்னால் படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம், ஆர்வன்றதை காட்டி ரொம்ப ஆசை, ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ அழுக தான் வந்தது, தொடர்ந்து படிக்க முடியலையே அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் சர்ச்சுக்கு போகும்போது அங்கே சண்டே கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க. பைபிள்லேருந்து ஒரு வசனம் சொல்லி கொடுத்தாங்க. என்ன வசனம்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 121வது அதிகாரம் 2ஆம் வசனம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வார்த்தை வந்து சண்டே கிளாஸில் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் ரொம்ப அந்த வார்த்தையை நம்பினேன். அம்மா படிக்க வைக்க வேண்டாம், அக்காவுங்க படிக்க வைக்க வேண்டாம், யாருமே படிக்க வைக்க வேண்டாம், ஆனால் ஏசப்பா எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு முழு நம்பிக்கையோடு அந்த நாள் இரவு தூங்கி முழித்து ஸ்கூலும் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ தீப்பெட்டி ஆஃபீஸில் தான் அம்மா அக்காவுங்க எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ போகும்போது அந்த ஓனர், இந்த பாப்பா ஸ்கூல் போகலையா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா ஃபேமிலி சுச்சுவேஷன் சொன்னாங்க. உடனே அந்த ஓனர் இருந்துட்டு என்ன பண்ணாங்க, பாப்பா நல்லா படிப்பாங்களா அப்படிங்கவும், நல்லா படிப்பாங்க அப்படிங்கவும், பாப்பா படிப்பு செலவை நான் எடுத்துக்கிறேன், தொடர்ந்து படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சந்தோஷத்தை வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த ஹெல்ப் பண்ணவங்க வந்து அசோக் அண்ணாச்சின்னு சொல்லுவாங்க, தீப்பெட்டி ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறவங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே போய் ஹெட்மிஸ்டர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த என்ன நோட்டு புக்ஸ் எல்லாம் என்னென்ன வேணும்னு சொல்லி எழுதி வாங்கி 2 இயர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு பென்சில் மொதற்கொண்டு அவங்களே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து எல்லாராலையும் கைவிட்ட சூழ்நிலையில் ஏசப்பா என்னை கைவிடலை. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை இப்போ ஸ்கூல் டேஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் இயருக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லை ஸ்கூல் முடிஞ்சு காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலையில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரே காரியம்தான், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து கட்டாயம் உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் ஒரு விஷயம் அவங்கள நம்பி நோக்கி பாருங்கள், ஏசப்பா கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் தொழில் ரீதியாக நிறைய கடன் பட்டு இந்த கடன்லேருந்து எப்படி மீள போகிறேன், எனக்கு யார் உதவி செய்வா அப்படின்னு கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஒரு விசை நீங்கள் ஏசப்பாவை நம்பி நோக்கி பாருங்கள், உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளியே சொல்ல முடியாத நிறைய பாவத்தோட அடிமைத்தனத்தில் இருக்காங்க. இதிலிருந்து எனக்கு விடுதலையே கிடைக்காதா அப்படின்னு இருதயத்தில் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிற எத்தனையோ ஆண்கள், பெண்கள், வாலிப பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அதிலிருந்து கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை செய்ய உதவி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போடுறது வியூவர்ஸ்க்காகவோ சப்ஸ்கிரைபருக்காகவோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் இல்லை. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தால் இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் நான் ஏசப்பாவோட அன்பை ருசிச்சிருக்கேன். பைபிள் வசனம் என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுத்ததை நான் உணர்ந்திருக்கேன். அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் மத்தியில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் லைஃப்லேயும் அந்த மாற்றங்கள் நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவருக்காகவும் நான் தினம் ப்ரே பண்ணிகிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு விஷயம் ஏசப்பாவை நோக்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும், ஒத்தாசை கிடைக்கும். அதனால் கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க friends. God bless you. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.